அனைவருக்கும் வணக்கம். நமது வளர்ச்சியை அல்லது முன்னேற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள்தான் நம்மை பற்றி எதையாவது சொல்லி நம்மை சீண்டி விட்டு கொண்டே இருப்பார்கள். அப்படி அவர்கள் சீண்டி விடுவதை நினைத்து நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. அப்படி சோர்ந்து போய்விட்டால் அதுதான் அவர்கள் விருப்பம் என்பதால் அதில் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். ஆகவே அவர்கள் அப்படி சொல்வதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நாம் வளரக்கூடாது என்பதல்ல அவர்களுடைய கருத்து. அவர்களை விட அதிகமாக வளர்ந்து விடக்கூடாது, அதுதான் அவர்களுடைய எண்ணம். அதனால்தான் நாம் ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்தால் அவர்கள் வெற்றி வேலை என்பார்கள். அதே அவர்கள் செய்தால் விடாமுயற்சி என்பார்கள். நாம் ஒரு விஷயத்திற்காக பயந்தால் நம்மை பயந்தாங்குழி என்பார்கள். அவர்கள் அப்படி இருந்தால் எச்சரிக்கை என்பார்கள். இப்படி எதையாவது சொல்லி நம்மை மட்டப்படுத்தி கொண்டே இருப்பார்களே தவிர நாம் வளர்ச்சி அடைய நமக்கு உற்சாகத்தை தரும்படி அவர்கள் பேசவே மாட்டார்கள். அதை பற்றி நாம் கவலையே படக்கூடாது. அதே சமயத்தில் நம்மை இப்படி கஷ்டப்படுத்துகிறார்கள் என்பதற்காக அவர்கள் நாம் திட்டி பேசிவிடவும் கூடாது. திருவள்ளுவர் கூட நாவினால் சுட்டவடு மாறாது, அவரது இறுதி காலம் வரை அது அவர் நினைவிலேயே இருக்கும் என்றுதான் சொல்வார். ஆனால் மகாபாரதத்தில் அப்படி நாம் மற்றவரை திட்டி பேசுவதென்பது அவரை கொலை செய்வதற்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் நம்மை நாமே தற்புகழ்ச்சியாக பேசிக்கொண்டால் அது தற்கொலைக்கு சமமானது என்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு நிகழ்வை பார்க்கலாம். அர்ஜுனன் வில்வித்தையில் மிகவும் சிறந்த நிபுணத்துவம் உடையவன். தனது வில்வித்தையை பற்றி யாராவது கேலி செய்தாலோ அல்லது தவறாக எதுவும் சொன்னாலோ அவர்களை கொன்றுவிடும் சபதம் எடுத்திருப்பவன் இந்த அர்ஜுனன். ஒரு சமயம் அவனது அண்ணன் தர்மர் இவனது வில்வித்தையை பற்றி ஏதோ சொல்லிவிடுகிறார், சற்று கேலியாக. அதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன் சபதப்படி அப்படி பழித்து பேசியது அண்ணனே ஆனாலும் அவரை கொல்வேன் என்று தனது உடைவாளை உருவுகிறான். அப்போது கிருஷ்ணர் அங்கே வந்து, நீ அவன் உன் அண்ணனை கொல்ல வேண்டாம், அதற்கு பதில் அவனை தகாத வார்த்தைகளால் திட்டிவிடு, அது அவனை கொன்றதற்கு சமம் என்கிறார்.
அதன்படி அர்ஜுனன் அவனது அண்ணனை தகாத வார்த்தைகளால் திட்டிவிடுகிறான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவனுக்கு ஒரு பெரிய குற்ற உணர்வு வருகிறது. தன் அண்ணன் தன் தந்தைக்கு சமமானவர் அல்லவா நம் அண்ணன், அவரை தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டோமே, அது பெரிய பாவம் அல்லவா, அதிலிருந்து விடுபடுவதற்கு நான் என்னை தற்கொலை செய்து கொள்வதுதான் சரியான தீர்வு என்று தனது உடைவாளை மீண்டும் உருவுகிறான். அப்போது கிருஷ்ணர் மீண்டும் சொல்லுகிறார், நீ தற்கொலை செய்து கொள்ள வேண்டியதில்லை அர்ஜுனா, அதற்கு பதில் நீ உன்னை பற்றி தற்புகழ்ச்சியாய் பேசிவிடு, அது நீ தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம் என்று சொல்லுகிறார். ஸோ அர்ஜுனன் அதுபடி செய்கிறான். நமது இதிகாசங்களில் வாழ்வின் நெறிமுறைகள் அனைத்தும் இது போன்ற அற்புதமான நிகழ்வுகளால் மிகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மை பற்றி யாரும் தவறாக பேசினால் அவர்களை திட்டிவிடக்கூடாது. அப்படி திட்டினால் அது அவர்களை கொன்றதற்கு சமம் என்றும், அதேபோல் நாம் தற்புகழ்ச்சியாய் பேசிவிடக்கூடாது, அப்படி பேசினால் அது தற்கொலைக்கு சமம் என்றும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ யாரையும் திட்டிவிடவும் கூடாது, நாம் தற்புகழ்ச்சியாய் பேசிக்கொள்ளவும் கூடாது. செய்கிறோமா அப்படி சிந்திக்க வேண்டும்.